அந்தோனிக்கா அந்தோனிக்கா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஐ, சொல்றியம்மா.
நம்ம சர்ச்சுக்கு வருதுங்களே கடைசியில் உட்காருதுங்களே நான் பேர் சொல்லலை நீ ஏன் புரிஞ்சுக்கோ.
புரியுது புரியுது.
என்ன அவ தழுக்கு என்ன அவ மினுக்கு என்ன அவ கம்மல் என்ன அவ ஹேர் ஸ்டைல் என்ன.
நானும் தான் கவனிச்சேன் எல்லாத்தையும்.
வயசுக்கு ஏற்ற மாதிரியான பண்றாளுங்க. ஒரு சர்ச்சுக்கு வராளுங்களே ஒழுங்கா வரமாட்டாளுங்க.
அது என்னவோ தெரியல எவ்வளவுதான் போதனை கேட்டாலும் திருந்தாத ஜென்மங்க அதெல்லாம்.
நான் எப்படி பார்க்குறேன்னு நினைக்கிறியா நீ? அங்கே உட்காந்துருக்கேன் பார்த்தியா ஒரு கண்ணு இப்படியும் ஒரு கண்ணு அப்படியும் தானே பார்த்துட்டு கிடக்குறேன்.
ம்.
இது எல்லாத்தையும் தான் பார்க்குறேன் நான்.
ஓ, கடவுள் அதுக்கு தான் ரெண்டு கண்ணு கொடுத்து வச்சிருக்காரு பொழுது இப்பதான் தெரியுது எனக்கே.
ஆமாம் பின்ன ரெண்டு கண்ணு ஒன்று இப்படி பார்க்கணும் ஒன்று இப்படி பார்க்கணும். அதுக்கு தான் ரெண்டு கண்ணு கொடுத்துருக்காரு.
சுப்பரா சிஸ்டர் உள்ள ஏதோ குரல் பேசுது.
எனக்கு ஒன்றும் பேசலையே.
ஐயோ நாவு நெருப்பு தான் அந்த அம்மா சொன்னாங்களே.
ஆமாம் வார வாரம் தான் சொல்லுது.
அச்சுச்சோ நம்ம நாவால நம்ம நாவால நம்ம மத்தவங்களுக்கு குறை பேசக்கூடாது.
அட போக்கா நீ வேற
அச்சுச்சோ கடவுள் நம்மளை மன்னிக்க மாட்டாரு.
அப்படியே சொல்ற.